கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு எரேமியாவின் புலம்பலை குறித்து தியானிக்க போகிறோம். ஆமென். தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, நான் உன்னை தாயின் கருவில் உருவாக முன்னே அறிந்தேன். தேவ பிள்ளைகளே, நீங்கள் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, இவருடைய ஊர் எங்கே இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனதோத் ஊரில் இருந்த ஆசாரியர்கள் ஒருவனாகிய இல்க்கியாவின் குமாரன் எரேமியாவினுடைய வசனம் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆனத்தோத் என்ற பகுதியில் ஆசாரியர்கள் குடியிருந்தாங்க, லேவி கோத்தரத்தார் குடியிருந்தாங்க. இவங்க தகப்பனாரு இல்க்கியா என்று சொல்லி வாசிக்கிறோம். ஓசியாவுடைய நாட்களில் தேவாலயத்தை சுத்திகரிக்கும் போது, அதாவது தோல் சுருள் நியாயப்பிரமாணம் யார் கண்டெடுத்தது? இந்த இல்க்கியா தான் என்ன பண்ணா தோல் சுருளை கண்டெடுத்தார். தேவ பிள்ளைகளை, அவருடைய மகனாய் காணப்படுகிற எரேமியாவுடைய வசனங்கள் தான் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம். இப்போது ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி தேவனுடைய ஊழியத்துக்கு எரேமியாவை அழைக்கிறார். அழைக்கும் போது 5ஆம் வசனத்தில் சொல்றார், எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்றாரு, நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே அறிந்தேன். அப்படின்னா அறிந்தேன் என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, நீ தாயின் கருவில் எரேமியாவே உருவாகும் முன்னவே உன்னை நான் தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னும் ஆழமான விளக்கத்திற்கு போவோம்னா, தாயின் கருவிலிருந்து உன் மரண நாள் வரைக்கும் நீ என்னவா இருக்க போகிற என்பதை கத்தனம்னா அறிந்திருக்கிறேன் என்று எரேமியாவுக்கு சொல்லுகிறார். ஆனால் இவர் என்ன ஊழியம் செய்யணும்னா ஆசாரிய ஊழியம் தான் செய்யணும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் தாயின் கருவில் உருவாக முன்னே உன்னை அறிந்தேன் என்று சொல்லுகிறார். எத்தனையோ பேர் என்னென்ன காரியங்களாலும் செய்யலாம். ஆனால் கர்த்தர் எதை தெரிந்து கொண்டாரோ அந்த ஊழியத்தில் அந்த பகுதியில் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்திடுவார். ஆக தேவ பிள்ளைகளை கவனிப்போம், கவனிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். தாயின் கருவில் இருக்கும்போதே இவரை கர்த்தர் அதாவது எதுவாக தெரிந்து கொண்டாராம்? தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, 2ஆம் வசனத்தில் அதே வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிடுவேன் என்று சொன்னார். பரிசுத்தம் பண்ணி, பரிசுத்தத்தை குறித்து வேதத்தில் பல காரியம் சொல்லப்பட்டு இருக்குது.
பரிசுத்தம் சொன்னால் வேர் பிரிக்கப்பட்ட வாழ்க்கை என்று பொருளாக இருக்கிறது. அப்போது ஆசாரிய குடும்பத்தில் பிறந்த இவர் ஆசாரிய ஊழியம் தான் செய்யணும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை நான் பிரித்து ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக வைப்பேன் என்று எரேமியாவுக்கு இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, 6ஆம் வசனத்தில் பாருங்க. அப்போது நான், கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், சிறு பிள்ளையாக இருக்கிறேன் என்றார். சிறு பிள்ளைன்னா ஏதோ பால் குடிக்கிற குழந்தை இல்லை. 19 வயது எரேமியாவுக்கு இருக்கும்போது தான் கர்த்தர் அழைக்கிறார். அப்போதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே, நான் உனக்கு என் வார்த்தைகளை என்ன பண்ணுவேன், போதிப்பேன். உனக்கு நான் கட்டளையிடுகிறதெல்லாம் நீ போய் என்ன பண்ண, பேசுவாயாக என்று நவன சொல்கிறார். ஊழியத்தின் பாரத்தின் நிமித்தமாக எரேமியாவுடைய கண்களில் எப்போதும் கண்ணீர் சொரிகிறதாகவே நம்ம காணப்பட்டது. அல்லேலூயா. சரி, இப்போ எரேமியா புத்தகத்தினுடைய மன்னிக்கணும், புலம்பலின் புத்தகத்தினுடைய பின்னணியை நம்ம பார்க்க போகிறோம். கவனிக்கலாம். எல்லாருங்க பாருங்க, எல்லாருங்க பாருங்க. அந்த நாட்களில் எரேமியா ஊழியம் செய்யும்போது யூதாவின் ராஜாவாய் காணப்பட்டு யோசியா இருந்தார். இந்த யோசியா ராஜா எரேமியாவுடைய ஊழியத்துக்கு ரொம்ப ஆதரவாக, சப்போர்ட்டாக காணப்பட்டார். இந்த யோசியா ராஜாவாக இருக்கும்போது எரேமியா ஊழியம் செய்கிறாரு. எருசலேமுக்குள்ள நல்ல எழுப்புதல் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, இந்த யோசியா தன் மரணத்தை தானே தேடிக்கொண்டார். எப்படி என்பதை உங்களுக்கு சொல்கிறேன், கவனிங்க. அந்த நாட்களில் வல்லரசு நாடு 3 நாடுகள் இருந்தது. எகிப்து, அசிரியா, பாபிலோன் இருந்தது. இதுக்கு நடுவில் தான் யூதேயா காணப்பட்டது. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, இந்த அசிரியாவுக்கும் எகிப்துக்கும் யுத்தம் நடக்க போகுது. யுத்தம் நடக்க போன உடனே இவர் எரேமியா யோசியா ராஜா என்ன செய்தார்னா, அசிரியாவுக்கு ஆதரவாய் நம்ம யூதேயாவிலிருந்து போவோமானா, நமக்கு எகிப்து ஒரு நாளைக்கு நமக்கு விரோதமாக வருவானானா அசிரியா நமக்கு சப்போர்ட்டாக இருப்பார், ஆதரவாக இருப்பார் என்று சொல்லி இவர் புறப்படும் போது எரேமியா சொல்கிறாரு, ராஜாவே யோசியாவே, இது உனக்கு தேவையில்லாத காரியம். 3ல் 2 அழிஞ்சிடும், 1 நிலைக்கும். 3 தேசத்தாரில் எத்தனை அழிஞ்சிடும்? 2 அழிஞ்சிடும். பாருங்க, எகிப்து, அசிரியா, பாபிலோன், இது 3ல் 2 அழிஞ்சிடும், 1 மட்டும்தான் நிலைக்கும். ஆகவே நீ என்ன பண்ணாத, யுத்தத்துக்கு போகாதன்னு சொல்லி இந்த யோசியா ராஜாவினிடத்துல எரேமியா சொல்கிறார். ஆனால் ஏன் இந்த யோசியா ராஜா என்ன நினைச்சார்னா, இவர் ஒரு தீர்க்கதரிசி தானே, ராஜபாரங்களை குறித்தும் யுத்தங்களை குறித்து என்ன தெரிய போகுது என்று சொல்லி எரேமியாவுடைய வார்த்தையை கேட்காம வேஷம் மாறி இந்த யோசியா ராஜா புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போனாலும் கூட எகிப்தின் ராஜாவாக இருக்கிற பார்வோன் நேகோ அந்த யோசியா ராஜாவை பார்த்து சொல்கிறார், எருசலேமின் ராஜா, யூதாவின் ராஜாவே யோசியாவே, உனக்கும் எனக்கும் யுத்தம் இல்லை. எனக்கும் யாருக்கும் தான் யுத்தம்? அசிரியாவுக்கும் எனக்கும் தான் யுத்தம். நீங்கள் இதில் தலையிட வேண்டாம் என்று சொன்னாலும் கூட இவர் கேட்கல. யோசியா அசிரியாவுக்கு ஆதரவாக போய் எகிப்தை எதிர்க்கும்படியாக புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போக உடனே யுத்தம் எப்படி மாறிச்சுன்னா, இப்போ யோசியாவுக்கும் பார்வோன் நேகோவுக்கும் யுத்தம் போல காணப்பட்டது. இப்போ வாசிக்கலாமா? வாசிக்கலாமா? 2 நாளாகமம் 35ஆம் அதிகாரம், 35ஆம் அதிகாரம் 20லேருந்து 27லேருந்து வாசிக்கணும். நீங்கள் 22லேருந்து வாசிங்க, 22லேருந்து வாசிங்க.
ஆனாலும் யோசியா தன் முகத்தை அவனை விட்டு திருப்பாமலும் நேகோ சொன்ன தேவனுடைய வாயின் வார்த்தைகளுக்கு செவி கோடாமலும் அவனோட யுத்தம் பண்ண வேஷம் மாறி மெகிதோவின் பள்ளத்தாக்கிலே யுத்தம் பண்ணுகிறதற்கு வந்தான்.
ம் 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 ம்
வில்வீரர் யோசியா ராஜாவின் மேல் அம்பு எய்தார்கள்.
ம் பாருங்க, எரேமியா சொன்ன வார்த்தையை கேட்கல, வேஷம் மாறி புறப்பட்டு மெகிதோன் பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போகிறாரு. வில்வீரர் யாரை தாக்குறாங்க? யோசியா மேல அடிச்ச உடனே
யோசியா ராஜாவின் மேல் அம்பு எய்தார்கள்.
அம்பு எய்தார்கள்.
அப்பொழுது ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி, என்னை அப்புறம் கொண்டு போங்கள், எனக்கு கொடிய காயம் பட்டது என்றான்.
என்னை அப்புறம் கொண்டு போங்க, எனக்கு கொடிய காயம் பட்டது,
அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் அந்த ரதத்தின் மேலிருந்து அவனை இறக்கி அவனுக்கு இருந்த இரண்டாவது ரதத்தின் மேல் ஏற்றி அவனை எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள்.
இறக்கி ஏற்றி
அவன் மரணம் அடைந்து தன் பிதாக்களின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டான்.
அடக்கம் பண்ணப்பட்டான்.
யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள யாவரும் யோசியாவுக்காக துக்கம் கொண்டாடினார்கள்.
யோசியாவுக்காக துக்கம் கொண்டாடினாங்க.
எரேமியா யோசியாவின் மேல் புலம்பல் பாடினான்.
பாருங்க, எரேமியா யோசியாவின் மேல் புலம்பல் பாடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். தேவ பிள்ளைகளே, இந்த யோசியா எரேமியாவுடைய வார்த்தையும் கேட்கல, பார்வோன் நேகோவுடைய வார்த்தையும் கேட்கல. வேஷம் மாறி புறப்பட்டு போனாரு. வில்வீரர் அச்சங்க, நெற்றில பாஞ்சது, பலமான அடி. தன் வேலைக்காரரை கூப்பிட்டு என்னை அப்புறம் கொண்டு போய் எனக்கு பலத்த காயம் ஏற்பட்டுன்னு சொன்னோன்னே இரண்டாம் ரதத்தில் கொண்டு போகிறாங்க.
யோசியா ராஜா மரித்து போனார். மரித்து போன செய்தி யூதேயாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. நம்முடைய ராஜா யார் என்ன பண்ணிட்டார், யோசியா மரித்து போனார்னு தெரிஞ்ச உடனே மெகிதோவின் பள்ளத்தாக்கிலிருந்து எருசலேமுக்கு அவர் பாடி வர்றதுக்குள்ளே 5 அதிகாரம் கொண்ட புலம்பலின் புத்தகம் ராஜா மேலே புலம்பல் பாடினார். யோசியாவின் ராஜாவின் மேலே என்ன பண்ணாராம், புலம்பல் பாடினார் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி குறித்து பார்க்கிறோம். ஆமே. அப்போ யோசியா ராஜா பாடி எருசலேமுக்கு வந்து சேரத்துக்குள்ளே 5 அதிகாரங்கள் எழுதப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இது யாருக்காக புலம்பல் பாடப்பட்டது? யோசியா ராஜாவுக்காக புலம்பல் பாடப்பட்டது என்பதை பார்க்கிறோம். அவருடைய பாடி எங்கே வர்றதுக்குள்ள, எருசலேமு வர்றதுக்குள்ள பாருங்க. இப்போ யோசியாவுடைய மரணம் கீழ்ப்படியாமல்னால நடந்ததுங்க. இதனால் எரேமியாவுடைய ஊழியமும் பாதிக்கப்பட்டது. அடுத்து வந்த ராஜாக்களும் எரேமியாவுடைய வார்த்தை கேட்கல, கள்ள தீர்க்கதரிசியுடைய வார்த்தைகளை என்னவனா அங்கீகரித்தவர்களாக காணப்பட்டாங்க. அல்லேலூயா. சரி, இப்போது நான் உங்களுக்கு திரும்ப இதை சொல்கிறேன், எல்லாரும் கவனிங்க. எரேமியா தீர்க்கதரிசியுடைய புலம்பலினுடைய, மன்னிக்கணும், எரேமியாவின் புலம்பலுடைய புத்தகத்துடைய சுருக்கத்தை குறித்து வேகமாக சொல்லி முடிக்கிறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. முதலாம் அதிகாரம் 1 முதல் 11 வரைக்கும் எருசலேமின் அழிவு குறித்து எரேமியா புலம்புவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். முதலாம் அதிகாரம் 12லேருந்து 22 வரைக்கும் எருசலேமின் நகரத்தின் புலம்பலை குறித்து எரேமியா சொல்லுகிறத பார்க்க முடியும். இரண்டாம் அதிகாரம் புலம்பலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் 1-10 தேவனுடைய கோபத்தை பற்றியும் எதனால் எருசலேம் மேலே கர்த்தருடைய கோபம் வந்தது என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இரண்டாம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரைக்கும் எரேமியாவின் புலம்பலும் ஜெபமும் எழுதப்பட்டிருக்கும். மூன்றாம் அதிகாரம் 1 முதல் 18 திரும்ப எரேமியாவின் புலம்பல் இருக்கும். 17லிருந்து 42ஆம் வசனம் வரைக்கும், மூன்றாம் அதிகாரம் 17லிருந்து 42ஆம் வசனம் வரைக்கும் தேவனுடைய கிருபையும் எரேமியாவுக்கு எதிர்கால நம்பிக்கை குறித்து நம்ம எழுதுவார். அதான் சொல்றாரு, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் கர்த்தருடைய கிருபையே என்று வாசிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். எரேமியாவின் புலம்பலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் 43லேருந்து 66 வரைக்கும் எரேமியாவின் பாடுகள், அவரின் ஜெபத்தை குறித்து நம்ம எழுதப்பட்டிருக்கும். நான்காம் அதிகாரம் 1 முதல் 20 எருசலேம் நகரம் முற்றுகை போடப்பட்ட நிலைமையும் அந்த முற்றுகைக்காக காரணத்தை குறித்து சொல்லுவார். நேபுகாத்நேச்சார் எருசலேம் நகரத்தை முற்றுகையிடுவார். அதனுடைய காரணம் என்ன என்பதை தீர்க்க தரிசனமாக சொல்லுவார். 4ஆம் அதிகாரம் 21-22 வரைக்கும் தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை. ஐந்தாம் அதிகாரம் முழுவதும் ஜெபமும் தேவனிடத்தில் எரேமியாவுடைய மன்றாடுதலை குறித்து நம்ம பார்க்க முடியும். ஜெபமும் எரேமியாவுடைய மன்றாடுதலை குறித்து நம்ம பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளை, நமக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது அப்படின்னா எதற்காக கர்த்தர் பேசுகிறாருன்னா, ஏதோ அவருக்கு வேலை வெட்டி இல்லாமல் நம்மக்கிட்ட பேசின்னு இல்லை. கவனிக்கலாம், நம்ம பெரிய ஒரு ஆபத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக கர்த்தர் எச்சரித்தும் நம்ம கேட்கலன்னா அப்புறம் நம்ம என்னதான் புலம்பினாலும் நம்ம நாம விடுவித்து கொள்ள முடியாத அது பாதாள குழியாய் காணப்படும். அதனால் கர்த்தர் எச்சரிக்கும் போதே பேசும்போதே மனம் திரும்பலை, யான் சரீரம், யான் பலன், யான் திமிரு, யான் பணம் இப்படி ஆடினோம்னா போய் மாட்டினோம்னா விடுவிக்க முடியாத நிலையில் கண்ணீரும் கையுமாய் காணப்படும். இந்த நிலைமை தான் யாருக்கு வந்தது? யோசியா ராஜாவுக்கு வந்ததை பார்க்கணும். எரேமியாவுக்கு என்ன தெரியும்? எரேமியா நடத்தது கர்த்தருன்னு தெரியல. எரேமியா வாயிலிருந்து வருகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தைன்னு யோசியாவுக்கு தெரியாத போயிற்று. தீர்க்கதரிசி என்று சொன்னால் தேவனுடைய வாய் என்று பொருளாக இருக்கிறது. அப்போது தேவனும் கொடுக்கிற தரிசனத்தை கண்டு தீர்க்கமாய் முடிவை சொல்லுகிறது பேர் தான் தீர்க்க தரிசனம். அதை தான் முடிவை தரிசனமாக கண்டு என்ன பண்ணாங்க சொல்கிறாங்க. அதனால் சபையில் பேசப்படுகிற வார்த்தைகள், வேதத்திலிருந்து எச்சரிக்கப்படுகிற வார்த்தைகள் ஏனோ தானேன்னு இருக்கக்கூடாது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். அல்லேலூயா. சரி, ஜெபிக்கலாம். கண்களை மூடு. என் தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபத்தில் வந்து உம்முடைய வார்த்தை கேட்ட இந்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அண்டர் கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். யூடியூப்பில் கேட்க போகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பரமரவாதி. ஆமென். சரி, மாலையில் குடும்ப ஜெபம் இருக்கும், எல்லாரும் வாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.